கடந்த வருடம் டிசம்பர் மாதத்தில் பல அத்தியாவசிய பொருட்களின் விலை குறிப்பிடத்தக்க அளவு உயர்ந்த மட்டத்திலேயே காணப்பட்டது. எவ்வாறெனினும் அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் பலவற்றின் விலை தற்போது குறைவடைந்துள்ளதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். மத்திய வங்கி வெளியிட்டுள்ள தரவுகளுக்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அத்தியாவசிய பொருட்கள் பலவற்றின் விலை மற்றும் அந்த பொருட்கள் தற்போது விற்பனை செய்யப்படும் விலை தொடர்பில் நாம் கேட்டறிந்தோம். அதன்போது உள்ளூர் சின்ன வெங்காயம் ஒரு கிலோகிராமின் விலை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தம்புள்ள பொருளாதார மத்திய நிலையத்தில் நானூற்றி பத்து ரூபாவாக காணப்பட்டது. இந்த வருடம் டிசம்பர் மாதம் அளவில் அதன் விலை முன்னூற்றி இருபது ரூபாய் வரை குறைவடைந்துள்ளது. கடந்த வருடம் டிசம்பர் மாதம் முன்னூறு ரூபாவை விட அதிக விலையில் விற்பனை செய்யப்பட்ட பெரிய வெங்காயம் ஒரு கிலோகிராம் இவ்வருடம் டிசம்பர் மாதம் நூற்று எண்பது ரூபாய் முதல் இருநூற்று இருபது ரூபாய் வரையான விலையில் விற்பனை செய்யப்படுகிறது. கடந்த வருடம் நானூறு ரூபாவை விட அதிக விலையில் விற்பனை செய்யப்பட்ட ஒரு கிலோகிராம் உருளைக்கிழங்கின் விலை தற்போது இருநூற்று இருபது ரூபாவுக்கும் இருநூற்றி நாற்பது ரூபாவுக்கும் இடைப்பட்டதாக காணப்படுகிறது. கடந்த வருடத்தில் அதிகளவில் உயர்வடைந்திருந்த முட்டையின் விலை இந்த வருடம் டிசம்பர் மாதம் ஆகும்போது குறிப்பிடத்தக்க அளவு வீழ்ச்சி கண்டுள்ளதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். கட்டுப்பாட்டு விலையின்றி முட்டை ஒன்று கடந்த வருடம் ஐம்பத்தைந்து ரூபாவுக்கும் அதிக விலையில் விற்பனை செய்யப்பட்டது. எனினும் இவ்வருடம் டிசம்பர் மாதம் ஒரு முட்டை இருபத்தி நான்கு ரூபாவுக்கும் முப்பது ரூபாவுக்கும் இடையில் விற்பனை செய்யப்படுகிறது.
අද ඕනම කෙනෙකුට රුපියල් විසිපහක් රුපියල් අතර මිලකට සුලභව බිත්තර කෑමට පුළුවන්කම තිබෙනවා.
நான்கு வருடங்களின் பின்னர் பண்டிகை காலத்தில் முட்டை விலையை குறைத்து வழங்க முடிந்துள்ளது.
මේ වගේ උත්සව සමයක අවුරුදු හතරකට පස්සේ තමයි මේ විදිහට බිත්තර ගෙඩිය අඩු කරලා දෙන්න හැකියාව ලැබුණේ.
உற்பத்தி விலையிலும் பார்க்க குறைவாகவே சந்தையில் நாம் முட்டையை விநியோகிக்கின்றோம்.
නිෂ්පාදන වියදමටත් අඩුවෙන් තමයි මේ බිත්තර ගෙඩිය අපි අද වෙළඳපොළට නිකුත් කරන්නේ.
இந்நிலையில் பெரிய வெங்காயம், உருளைக்கிழங்கு மற்றும் முட்டை விலை தொடர்பில் புறக்கோட்டை சில்லறை வர்த்தகர்கள் மற்றும் நுகர்வோரிடம் நாம் கேட்டறிந்தோம்.
වෙලාද වැඩි වෙලාද?
අඩු වෙලා තියෙන්නේ නේ.
කොහොමද යන්නේ ගණන්?
එකසිය අසූවයි.
කලින් කීයද තිබ්බේ පස් කොළ ටික?
තුන්සිය හැටක් ගන්න තිබුණා.
ලුණු මිල කීයද?
ලූණු එකසිය පනහයි. ලූණු ලාභ වෙලා තියෙන්නේ දැන් කතා කරන්න බෑ.